யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதிலிருந்து முப்பது வரையிலும் ஒருவர் வசனத்தை வாசிங்க. ஒருவன் இயேசுவுக்கு மிகவும் நெருக்கமான சீடன், பனிரெண்டு பேரை கர்த்தர் தெரிந்தெடுக்கிறார். அந்த பனிரெண்டு பேரிலே யூதாசும் ஒருவனாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை யூதாஸ் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறான். இயேசுவினிடத்திலிருந்து பல நன்மைகளையும் பல ஆசீர்வாதங்களையும் பெற்றிருக்கிறான். யூதாஸ் யூதாச இயேசு கிறிஸ்து உண்மையா நேசிச்சாரு, உண்மையா சிநேகிச்சாரு, உண்மையா அவனுக்கு தேவையான எல்லா சத்தியங்களையும் கற்றுக் கொடுத்தாரு. அவனை அதிகமாக ஆசீர்வதிச்சு தன்னோடு கூட சேர்த்து கொண்டு அவனுக்கு சில ஊழிய பயிற்சிகளை கொடுத்தார், வரங்களை கொடுத்தார், உபதேசங்களை கொடுத்தார். அத்தனை காரியங்களையும் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்? இந்த யூதாசுக்கு அனைத்தையும் சொல்லி கொடுத்தார். இப்படிப்பட்ட யூதாஸ் இயேசுவின் உண்மையான சிநேகத்திற்கு அவர் காண்பித்ததுதான் துரோகம். இவன் இயேசுவை நேசித்தான், இவனும் இயேசுவை நேசித்தான், இயேசுவை சிநேகித்தான், அவரோடு கூட நெருக்கமாக இருந்தான். ஆகவேதான் யூதாசுக்கு அந்த பன்னெண்டு பேர்ல இயேசப்பா கொடுத்த பொறுப்பு என்ன பொறுப்பு தெரியுமா? பொருளாளர். தரித்திரத்துக்கு என்ன கொடுக்கணும், இல்ல மீட்டிங்க்கு என்ன ஆயத்தம் பண்ணணும், என்னெல்லாம் சாப்பாடு ஒழுங்கு பண்ணணும்னு சொல்லி பண பொறுப்பு அவன் கையில தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப ஏசப்பா அவனை எவ்வளவாய் சிநேகித்திருப்பார், எவ்வளவாய் நேசித்திருப்பார். அவ்வளவாய் சிநேகித்தபடினால், அவ்வளவாய் நேசித்தபடினால் தான் இயேசு கிறிஸ்து இந்த யூதாசுக்கு மிக முக்கியமான ஒரு பொறுப்பை அவனை நம்பி கொடுத்தார். பதிமூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க. சொல்லி பண பொறுப்பு அவன் கையில தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப ஏசப்பா அவனை எவ்வளவாய் சிநேகித்திருப்பார், எவ்வளவாய் நேசித்திருப்பார். அவ்வளவாய் சிநேகித்தபடினால், அவ்வளவாய் நேசித்தபடினால் தான் இயேசு கிறிஸ்து இந்த யூதாசுக்கு மிக முக்கியமான ஒரு பொறுப்பை அவனை நம்பி கொடுத்தார். பதிமூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க. என்ன? இயேசுவை நேசித்தது போலவே நேசித்து அதற்குள்ளே ஒரு மிகப்பெரிய துரோகத்தை ஒளித்து வைத்திருந்தான். இயேசுவை காட்டி கொடுத்தான்.
இயேசு ஜீவன் போவதற்கு, இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாய் அமைந்தவர் தான் இந்த யூதாஸ். பண ஆசை இயேசுவை காட்டி கொடுத்தான். இயேசுவை என்ன செஞ்சாருங்க? காட்டி கொடுத்தார். கவனிங்க, சில நேரங்களில் தேவன் உங்களோடு தேவ வார்த்தையின் வழியாக நீங்கள் செய்யும் தவறை சுட்டி காட்டும் போது அதை திருத்திக் கொள்ளாமல் அதிலிருந்து வெளியேற மனமும் இல்லாமல் நன்மை செய்த தேவனுக்கு நாமும் இவ்வாறு துரோகம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். இயேசுவோடு கூட வாழ்ந்து, இயேசுவோடு கூட பழகி, இயேசு எங்க போனாலும் கூடவே போய், இயேசு எவ்வளவு பெரியவர், அவர் எத்தனை நன்மை செய்தார் என்பது எல்லாம் அறிந்தும் கூட, அவர் நன்மைகளை ருசித்தும் கூட, தன்னை நம்பி ஒரு மிகப்பெரிய பொறுப்பை வேற இயேசு கொடுத்தார் என்கிறதான நன்றி இல்லாமல் அவரோடு கூட பழகி தன்னுடைய சிநேகத்துக்குள் அவரை நேசிக்கிறேன் என்கிற ஒரு போர்வையில ஒரு மிகப்பெரிய துரோகத்தை மறைச்சு வச்சு அவர் இருந்தார். இயேசு சொல்றாருல, உங்கள ஒருத்தனை காட்டி கொடுக்க போறான்னு சொல்றாருல, அப்பயே அவனுக்குள்ள என்ன வந்திருக்கணும்? ஒரு மனம் மாற்றம் வந்திருக்கணும். ஆனா திருந்துறதுக்கு என்ன இல்லை, அவனுக்கு மனமே இல்லை. அதே போலதான் நம்ம கூட இந்த இடத்துல இயேசுவை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய நேரத்துல அவருக்கு நம்ம துரோகம் செய்யறவங்களா இருக்கிறோம். யூதாஸ் கூட தான் இருந்தான், இயேசுவை சிநேகிச்சான். ஆனா அந்த சிநேகத்துக்குள்ள துரோகத்தை என்ன பண்ணிருக்கிறான்? மறைச்சு வச்சிருக்கிறான். ஏசப்பா நம்ம கிட்ட கூட நிறைய நேரத்துல பேசுறாரு, சத்தியத்தின் வழியா பேசுறாரு. இந்த தப்பு நீ செய்யக்கூடாது, இந்த காரியத்தை நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் உங்ககிட்ட பேசுறாரு. யார் அவர்? உனக்கு நன்மை செய்தவர், உனக்கு ஜீவனை கொடுத்தவர், உனக்கு சுகத்தை கொடுத்தவர், உனக்கு பலனை கொடுத்தவர். நம்ம உயிரோடு வாழ்றோம்னா அதுக்கு காரணம் ஏசப்பா மட்டும்தாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்னா அது காரணம் ஏசப்பா. உனக்கு ஜீவனை கொடுத்து, உனக்கு படிப்பை கொடுத்து, உனக்கு நல்ல கணவனை கொடுத்து, உனக்கு கை நிறைய பணத்தை கொடுத்து, உனக்கு நல்ல ட்ரெஸ்ஸ கொடுத்து, போகையில வருவனை பாதுகாத்து கொண்டு வர்றாரு பாத்தீங்களா? அந்த தேவன் தான் சொல்றாரு, இந்த தப்பை விட்டு நீ மனம் திரும்பு, இந்த காரியத்தை விட்டு வெளியே வான்னு சொல்லும் போது அதுல இருந்து வெளியே வராம அவருக்கு நம்ம துரோகம் செய்யணும். அவருக்கு என்ன பண்றோம்? அவரிடமிருந்து நன்மையும் வாங்கிக்கிட்டு அவர் சொல் பேச்சுக்கு கீழ்ப்படியாம போறோம். அதுதான் அவருக்கு செய்யற துரோகம். அவர் என்ன ஆசீர்வாதம் மட்டும் பண்ணா போதும், அவர் உனக்குள்ள பேசுகிறதான அந்த உபதேசம், இந்த தவறான பாதையை விட்டு வெளியே வான்னு அவர் கற்றுக் கொடுக்கும் போது அந்த தவறை விட்டு நம்ம வெளியே வரணும். அப்படி வெளியே வரல அப்படின்னா அவர்கிட்ட இருந்த நன்மையை வாங்கிட்ட அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனீங்கன்னா நாம் அவருக்கு செய்கிறது என்ன? அது மிகப்பெரிய துரோகம்.
அந்த துரோகம் யூதாசுக்கு ஆபத்தா முடிந்தது, சாபமாக முடிந்தது அந்த துரோகம். ஒருவேளை இன்னைக்கு நீ மனம் திரும்பாம இருந்தீங்கன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கைக்கும் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும், ஆபத்தாக முடியும். யோசித்து பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களை சிநேகித்தபடியினால் அநேக நன்மைகளை செய்தார். அவரிடமிருந்து நன்மைகளை பெற்ற நீங்கள் அவருக்கு ஏதாகிலும் துரோகம் செய்தால் அந்த துரோகமே உங்கள் வாழ்க்கைக்கு ஆபத்தாக மாறி போகும். அந்த துரோகமே, நான் துரோகமே பண்ணலன்னு சொல்ல முடியுமா? நான் ஏசப்பாக்கு எந்த துரோகமும் செய்யல, நான் ஏசப்பாக்கு எந்த துரோகமும் நினைச்சது இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா யாராலாச்சும்? ஒரு வசனத்தை ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எடுங்க. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு முடியுமா? நான் என் தேவனுக்கு துரோகம் நினைத்தது இல்லை. நான் ரட்சிக்கப்பட்டு நான் ஞானஸ்தானம் பெற்று இந்த சபைக்கு வந்த அந்த நாளில் இருந்து என் தேவனுக்கு எந்த வகையிலும் நான் துரோகம் செய்ததில்லை என்று நீ நினைக்கிறாயா? உங்க மனசு சொல்லுதா நான் அவருக்கு எந்த துரோகமும் பண்ணலன்னு சொல்லுதா? இன்னொரு வசனத்தை வாசிங்க, எரேமியா மூணு இருபது வாசிங்க. எரேமியா மூணு இருபது.
ஒரு மனைவி தன் புருஷனுக்கு துரோகம் செய்வது போல இஸ்ரவேல் வம்சத்தாராகிய நீங்கள் எனக்கு துரோகம் செய்தது மெய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ ஆ கர்த்தர் என்ன சொல்றாரா? ஒரு மனைவி தன் புருஷனுக்கு துரோகம் செய்வது போல நீங்கள் எனக்கு துரோகம் செய்தீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாமே புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. மனைவி எப்படி புருஷனுக்கு துரோகம் செய்வா விளக்கணும்னு அவசியம் இருக்கா? தெரியும் உங்களுக்கு எப்படி துரோகம் பண்றா. அதே போல நீங்க கர்த்தருக்கு துரோகம் பண்றீங்க. எப்படி துரோகம் பண்றோம்? அவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாத போது நீ அவருக்கு செய்த துரோகம். தேவன் உனக்கு பாராட்டின நன்மைகளுக்கும், தேவன் உனக்கு செய்த உதவிகளுக்கும், தேவன் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களுக்கும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போறீங்களே. இப்ப நீங்க என்ன அவருக்கு என்ன பண்றீங்க? துரோகம் தான் பண்றீங்க. அவருக்கு செய்யறது துரோகம், நான் பண்றது துரோகம் என்கிற அறிவே வரல யூதாசுக்கு. இன்னைக்கு எத்தனை முறை ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க கேட்டிருக்கீங்க? இந்த தவறு பண்ணக்கூடாதுன்னு ஆண்டவர் பேசுறாரு, இந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு ஆண்டவர் பேசுறாரு. நம்ம மனம் திரும்புறோமா? அப்ப நான் என்ன பண்றேன்? உன்னுடைய சிநேகத்துக்குள்ளும் துரோகம் மறைஞ்சிருக்கு இயேசுவுக்கு. நீ அவரை நேசிக்கிற, யூதாச நேசிச்சான், கூட்டத்துலதான் உட்கார்ந்துட்டு இருக்கான். நீயும் அதே கூட்டத்துல உட்கார்ந்து இருந்த யூதாஸ்குள்ளதான் துரோகம் இருந்துச்சு.
நீயும் இயேசுவை நேசிக்கிற, இந்த கூட்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற, ஆனா உனக்குள்ள என்ன இருக்குன்றது எனக்கு தெரியாதுங்க. இயேசுவுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அவருடைய வார்த்தைக்கு எந்த அளவுக்கு நீ கீழ்ப்படுகிற. சிநேகித்து உனக்கு நன்மை செய்த இயேசுவுக்கு நீ துரோகம் செய்கிறாயா அல்லது எந்த காரியத்தில் துரோகம் செய்கிறாய்? முதலாவது நீ துரோகம் செய்கிறன்ற எண்ணம் இருக்கா? நான் எந்தெந்த காரியத்துல நான் துரோகம் பண்றேன் அப்படிதான் நம்ம பார்க்க போறோம். நான் எந்தெந்த காரியத்துல இயேசுவுக்கு நான் துரோகம் செய்யறேன் சரிப்படுத்துங்க. சும்மா அவரை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்லாதீங்க. நீங்க நேசிச்சீங்கன்னு சொன்னா நான் நம்பிடலாம், அவர் நம்ப மாட்டார். யூதாஸ்குள்ள துரோகம் இருக்குன்றது யாருக்கும் தெரியல, ஆனா இயேசுவுக்கு தெரிஞ்சுது. உன் சிநேகம் வெளிப்படையா இருக்கா? உன்னுடைய சிநேகம் உண்மையானதா இருக்கா? உன்னுடைய சிநேகம் பக்தி வைராக்கியமா இருக்கா? இல்ல, அது அவருக்கு தெரியும். அப்படி உண்மையா நீ சிநேகித்தன்னு சொன்னா உன்னுடைய வாழ்க்கையே ஆசீர்வாதமா மாறிடும் கொண்டிருக்கிறார். எப்படி தேவனுக்கு ஒரு மனிதன் துரோகம் செய்கிறான் என்றுதான் இப்பொழுது நாம் ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். எடுத்தவர்கள் வாசியுங்கள். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. எப்படி ஒரு மனிதன் இயேசுவுக்கு துரோகம் செய்கிறான் என்று.
கர்த்தருக்கு விரோதமாய்
கர்த்தருக்கு விரோதமாய்
துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம்.
துரோகம் பண்ணி பொய் பேசி தேவனை விட்டு பின்வாங்கினோம், கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம், கள்ள வார்த்தைகளை கர்ப்பம் தரித்து இருதயத்தில் இருந்து பிறப்பிக்க பண்ணினோம்.
கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம். கள்ள வார்த்தைகளை கர்ப்பந்தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணினோம்.
இதுல வாசிக்கிறோம், கர்த்தருக்கு எந்த வகையில நம்ம துரோகம் பண்றோம் அப்படின்னா இதுல ஒரு அஞ்சு காரியம் போட்டிருக்கு. சொல்லுங்க வாசிங்க. அஞ்சு காரியம் போட்டிருக்கு. நம்ம செய்யற துரோகத்தை பத்தி ஒரு அஞ்சு விஷயம் போட்டிருக்கு இந்த இடத்துல. என்ன என்ன வாசிங்க.
பொய் பேசி
பொய் பேசினோம், பொய். அப்புறம்
தேவனை விட்டு பின்வாங்க,
பின்வாங்கினோம், ரெண்டு.
கொடுமை,
கொடுமையும் கலக்கமாகவும் கலகமாகவும் பேசினோம், மூன்று.
கலக பேசி பேசி
நாலு, ஐந்து.
கள்ள வார்த்தை கர்ப்பம்.
கள்ள வார்த்தைகளை பேசினோம். அஞ்சு காரியம் இந்த இடத்துல இருக்கு. இந்த அஞ்சு காரியம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்க தேவனுக்கு துரோகம் பண்றீங்கன்னு அர்த்தம். முதலாவது பொய் பேசினோம். என்ன பேசுறோம் நம்ம? பொய் பேசாம இருக்கீங்களா? எத்தனை பேரு நான் பொய்யே பேசுறது இல்லைன்றீங்க? இவ்வளவு நாள் புரிஞ்சிருக்காரு, இப்ப புரிஞ்சிடும் உங்களுக்கு நான் எப்படி துரோகம் பண்றேன், இப்ப புரிஞ்சிடும். பொய்யே பேச மாட்டேங்கிறீங்க.
உங்க சிநேகத்துக்குள்ள துரோகம் ஒளிஞ்சிருக்குன்னு அர்த்தம். எப்படிங்க போய் பேசுறவங்க உன் சிநேகத்துக்குள்ள என்ன மறைஞ்சிருக்கு? துரோகம் மறைஞ்சிருக்கு. பொய் பேசினாலுமே துரோகம் இருக்கு. உனக்கு நல்ல வேலைக்கு வருமானங்களை கொடுத்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்ற யூதாஸ் இயேசுவுக்கு செய்தானே துரோகம். அதே போல இத்தனை ஆசீர்வாதங்களை பெற்ற நீ கர்த்தருடைய காரியம் ஒன்று வரும்பொழுது அதற்கும் துணிகரமாய் நீ பொய் பேசும் பொழுது அந்த பொய்யான அந்த துணிகரம் துரோகம் உன்னுடைய வாழ்க்கைக்கு ஆபத்தாக மாறி போகும் என்பதை நீ உணராம பேசிட்டு இருக்கிறீங்க. அனனியா சப்பீராள் என்ன போய் பேசினாங்க? எடுத்து வாசிங்க அந்த வசனத்தை. அதை வாசித்தாதான் உங்களுக்கு புரியும். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோரு வசனம் வரைய வாசிக்கலாம். அம்மாவும் உயிர் போயிடுச்சு. அந்த அம்மாவும் செத்து போனாங்க, ரெண்டு பேரும் அடக்கம் பண்ணிட்டாங்க. நம்ம என்ன கற்றுக்கொள்றோம் அப்படின்னா, கர்த்தருடைய காரியத்துல போய் பேசாதீங்க தயவு செய்து. அது அவருக்கு செய்த துரோகம். கர்த்தருடைய காரியம் ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த காரியத்துல எந்த ஒரு மனிதனும் என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க, என்ன பண்ணக்கூடாது? ஆனா நம்ம என்ன பேசுறோம் நிறைய நேரத்துல? ஏன் ஜெபத்துக்கு வரல, ஏமா சர்ச்சுக்கு வரல கேக்குறோமா கேட்கலையா? ஏன் சர்ச்சுக்கு வரல? உடனே நம்ம என்ன பண்றோம்? என்ன பண்றோம்? உண்மையான காரணம் சொல்றீங்களா இல்ல பொய்யான காரணம் சொல்றீங்களா? எப்பேற்பட்ட காரணம் சொல்றீங்க? உண்மையான காரணம் சொன்னா ஓகே, பொய்யான காரணம் சொன்னீங்கன்னா அது ஓகே கிடையாது, அது ஆபத்து தான். அது என்ன ஆபத்து தான். ஏன் சர்ச்சுக்கு வரல, ஏன் ஜெபத்துக்கு வரல, ஏன் தசம பாகம் கொடுக்கல, ஏன் இந்த காரியத்தை செய்யலன்னு கேட்கும் போது உண்மையான ரீசன் சொல்றீங்களா இல்ல பொய்யான ரீசன் சொல்றீங்களா? இதெல்லாம் கர்த்தர் ஒரு ஊழியக்காரன் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறான்னா கர்த்தருடைய காரியத்தை வச்சுதான் உங்களை கேட்க முடியும். பர்சனலா உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் எதுனா இருக்கா? ஒரு ஊழியக்காரனுக்கும் உங்களுக்கு இருக்கிற கனெக்ஷன்ல பர்சனலா உங்ககிட்ட ஏதாச்சும் பேச வேண்டிய வேலை இருக்கா? கிடையவே கிடையாது. சபையுடைய காரியங்களை வச்சுதான் உங்களோட பேச முடியும். அப்ப அந்த காரியங்களை கேட்கும் போது அதுக்கு நீ பொய்யான தகவலை கொடுத்து அதுக்கு பொய்யான வார்த்தைகளை நீ சொல்லும் போது நீ கர்த்தர் அவருக்கு செய்த துரோகம் இல்ல. ஏன் செத்து போனாங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும்? கர்த்தருக்கு விரோதமாய் அவருடைய காரியத்துல போய் சொன்னாங்க. அவருடைய காரியத்துல போய் சொல்றாங்க, துணிஞ்சு போய் சொல்றாங்க. உண்மையை பேசி கூட நாலு திட்டு வாங்கிடலாம், ஆனா போய் பேசி கர்த்தருடைய பார்வையில மிகப்பெரிய அடியை வாங்கக்கூடாது. ஒரு சபையில ஒரு நாலு காரியங்களை உண்மையை பேசி நீ திட்டு வாங்கிறது தப்பு இல்ல, ஆனா பொய்ய பேசி கர்த்தருடைய சமூகத்துல ஒரு மிகப்பெரிய ஆபத்தை விலை கொடுத்து வாங்காதீங்க. நீங்க கர்த்தருக்கு செய்யற மிகப்பெரிய துரோகம் பொய். யார்கிட்ட போய் சொல்ற? ஏசப்பா கிட்ட போய் சொல்ற.
அழிச்சு போட்டுருங்க. பொய் என்பது மிகப்பெரிய துரோகம். ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா பின்வாங்குதல். ரெண்டாவது என்ன? பின்வாங்குதல் என்ன தெரியுமா? பின்வாங்கி போறது. நிறைய சூழ்நிலையில நம்ம என்ன பண்றோம்னா பின்வாங்கி போறோம். ஒரு சில காரியங்களை ஞானஸ்தானம் எடுக்கும் போது என்ன சொல்லி நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறோம்? என்ன சொல்லி? கர்த்தருக்காக வாழ்வேன். நான் யாருக்காக வாழ்வேன்? என்னை எடு எடுன்னு எடுக்க வச்சிட்டாரு அப்படின்றீங்களா? எடுத்து எடு எடுன்னு இவரு எடுக்க வச்சுட்டு நானா எடுத்த ஞானஸ்தானம்னு சொல்றீங்களா? எனக்கு தெரியாது. ஆனா எடுத்தாச்சு. ஆனா எடுக்கும் போது ஒரே ஒரு வாக்கு கொடுக்குறோம், ஆண்டவரே நான் மரணமானாலும் ஜீவனானாலும் இனி உமக்காக தான் என்ன பண்ணுவேன், வாழ்வேன்ட்டு நீங்க ஞானஸ்தானம் எடுத்து வரீங்க. பிரதிஷ்டை பண்ணிட்டீங்க. என்ன பண்ணிட்டீங்க? ஞானஸ்தானம் எடுக்கும் போது ஒப்பு கொடுத்துட்டீங்க. கர்த்தருக்காக வாழ்றீங்களா இல்ல மனம் போன போக்குல வாழ்றீங்களா? பின்வாங்க கூடாது. நீ ஆண்டவரை ஏத்தாச்சு, ஞானஸ்தானம் எடுத்தாச்சு, சர்ச்சைக்கு வந்துட்ட, இனி ஒரு நாளும் பின்வாங்க கூடாது. உன்னுடைய பழைய நினைவுக்கு நீ போக கூடாது, பழைய வாழ்க்கைக்கு போக கூடாது, பழைய சூழ்நிலைக்கு போக கூடாது. அப்படி போன அப்படின்னா நீ இயேசுவுக்கு செய்த துரோகம். உலக காரியம் உனக்குள்ள வரக்கூடாது, உலகம் உனக்குள்ள நுழையவே கூடாது. உலகம் என்ன பண்ணக்கூடாது? நுழையவே கூடாது. நிறைய பேரை பாக்குறேன், இன்னைக்கும் எத்தனை முறை இங்க உபதேசம் கேட்டிருக்கலாம், சினிமா ஸ்டேட்டஸ் தான் வைக்கிறீங்க. என்ன பிரதிஷ்டை பண்ணிருக்கீங்க நீங்க? ஞானஸ்தானம் கொடுக்கும் போது அப்படிதானே கொடுத்துருக்கிற போல. என் செல்லுல எப்ப வாட்ஸ்அப்ல வச்சாலும் நான் சினிமா ஸ்டேட்டஸ் தான் வைப்பேன். இயேசுவின் நாமத்துல நான் ஞானஸ்தானம் எடுக்கிறேன்னு தான் நான் கொடுத்துருக்கிறேன்னு நினைக்கிறேன். சினிமா ஸ்டேட்டஸ் தான். ஏன் சினிமா ஸ்டேட்டஸ் ஏன் வைக்கிறீங்க? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டவருடைய பாடல்கள் தன் ஜீவனை கொடுத்து பாடியிருக்காங்க எத்தனையோ பேர். ரத்த சாட்சியா மறிச்சு இயேசுவுக்காக பல ஆயிரம் பாடல்களை பாடியிருக்கிறாங்க. நீ ஃபீலிங்கா இருந்தா ஏசப்பா அதுக்குது ஃபீலிங்கான பாட்டு வெய்யி, சந்தோஷமா இருந்தா ஏசப்பா அதுக்குது சந்தோஷமான பாட்டு வெய்யி. சினிமா பாட்டியா வைக்கிறீங்க. இதுதான் நீங்க ஞானஸ்தானம் எடுக்கும் போது எடுத்த பிரதிஷ்டையா? ஞானஸ்தானம் ஏன் எடுத்தீங்க? பின் இதெல்லாம் பின்வாங்கி போறது. இதெல்லாம் என்ன? உங்க பிரதிஷ்டைக்கு விரோதமா செய்யுது. இதுதான் துரோகம். இதுதான் இயேசுவுக்கு நீங்கள் செய்கிற. வெளியே வாங்க. மூணாவது ஒரு காரியத்தை பார்க்கலாம். கொடுமையும் கலகமும் பேசுதல். கொடுமையா பேசுறது. இது எப்படி பேசுறோம்? கொடுமையா கொடுமையா பேசக்கூடிய காரியங்கள் என்ன தெரியுமா? எடுத்து வாசிங்க.
லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி அஞ்சுல இருந்து அறுபது வரைய வாசிங்க. கொடுமையா ஒருத்தர் பேசுனவரை பத்தி பாக்குறேன். இவங்க எல்லாம் யாருன்னா இயேசுவோடு இருந்தவங்க தாங்க இவ்வளவு காரியத்தை பண்ணிருக்கிறாங்க. லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு அறுபது சொன்னா தன்னையும் கொலை பண்ணிடுவாங்களோன்னு பயந்து, இயேசு எனக்கு யாருன்னு தெரியாது, அவரை நான் அறியேன், அவர் எனக்கு யாருன்னு தெரியாது. ஒரு முறை மூணு முறை கொடுமையா பேசுற, கொடுமையா பேசுற. இவருடைய சிநேகத்துக்குள்ளும் இயேசுவுக்கு ஒரு துரோகம் மறைஞ்சிருக்கு. இயேசுவோடு இருப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டு வந்தவரு ஞானஸ்தானம் எடுக்கும் போது இயேசுவோடு தான் நான் வாழ்வேன், இயேசுவுக்கு என்ன அர்ப்பணிக்கிறேன், நான் ஒழுங்கா ஜெபிப்பேன், நான் ஒழுங்கா சர்ச்சுக்கு வருவேன், நான் ஒழுங்கா அவரை ஆராதிப்பேன், ஒழுங்கா நான் தசமபாகம் கொடுப்பேன், ஒழுங்கா நான் கர்த்தரை ஆராதிப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டு வந்த நம்ம நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது, நமக்குன்னு ஒரு சூழ்நிலை வரும்போது, நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது இப்ப நான் கொடுமையா பேசுறேன், அதெல்லாம் எப்படி செய்ய முடியும், அதெல்லாம் எப்படி பண்ண முடியும், அதெல்லாம் எப்படி பார்க்க முடியும்? இதுதான் அவருக்கு செய்யற துரோகம். முன்னாடி நீ நல்லா தானே இருந்த, முன்னாடி உற்சாகமா தானே இருந்த, முன்னாடி நல்ல ஆர்வமா தானே இருந்த, அவருக்கு இவ்வளவு நன்மை செஞ்சார்ல உனக்கு, இப்ப அவர் யாருன்னு தெரியாது அவங்களுக்கு. இதெல்லாம் எனக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை, இதுக்கெல்லாம் வரணும்னு எனக்கு அவசியம் இல்லை, இந்த ஜபத்துக்கெல்லாம் வரணும்னு எனக்கு அவசியம் இல்லை. வெளியில சொல்லல, உன் மனசுக்குள்ள நீ ஒரு முடிவு எடுக்கிற. இது நீ கொடுமையா பேசுறதுக்கு சமம். இது எதற்கு சமம்? நீ கொடுமையா பேதுரு சொன்னார்ல, யாருன்னு தெரியாது இயேசு, யாருன்னு எனக்கு தெரியாது. இதுதான் துரோகம். இயேசுவுக்கு நான் செய்த துரோகம். எனக்கு அநேக நன்மையை செய்தாரே, எனக்கு அநேக அற்புதம் செய்தாரே, இப்ப நன்மையை பெற்ற நான் சொல்றேன், அதெல்லாம் இப்ப எனக்கு செய்ய முடியாது, எனக்கு கஷ்டம், என் சூழ்நிலை சரியில்லை. எப்படிங்க சொல்ல முடியுது நம்மால? எப்படி சொல்ல முடியுது? நம்முடைய பேச்சு அவருடைய மனசை காயப்படுத்துதா? நான் பேசுகிற வார்த்தைகள் இயேசுவின் மனதை நோகடிக்கிறதா என்பதை யோசித்து பாருங்கள். கொடுமையா பேசாதீங்க. ஒரு துரோகம். நாலாவதாக நான் சொல்லி முடிச்சிடறேன், கள்ள வார்த்தைகளை பேசுதல். கள்ள வார்த்தை பேசுறதுன்னா என்ன? மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில பேசுறது, மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறது கள்ள வார்த்தை சொல்றாரு. அந்த கள்ள வார்த்தைகளை பேசக்கூடாது. கள்ள வார்த்தை என்ன தெரியுமா? கிதியோன் சிம்சோன் வாழ்க்கையில தெலீலாள்னு ஒருத்தி வந்தான். இந்த தெலீலாள் வந்து சிம்சோனை பயங்கரமா ஏமாத்துறான். அது வாசிங்களா அந்த வசனத்தை? நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. தெலீலாள் கிட்ட வந்து பயங்கரமா பேசி கள்ள வார்த்தைகளை பேசுறா பாருங்க. பதினாறு தெரியாது, கள்ள வார்த்தைகளை பேசுறா. இதுல வாசிங்க, அடுத்தது வாசிங்க, பதினெட்டு வாசிங்க.
அவன் தன் எல்லாம் தனக்கு வெளிப்படுத்தினதை இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி
பதினாறு வாசிங்க. வார்த்தைகளினாலே நெருக்கி
அலட்டி கொண்டிருந்ததினால் சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா விசனப்பட்டு.
அலட்டி கொண்டு இருந்ததினால் அவர் ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. அவன் மனசு எப்படி ஆயிடுச்சா? ரொம்ப ஃபீலிங் ஆகி ஆக்கி விட்டான். தெரியல, நீ இல்லைன்னா எனக்கு உலகம் இல்லை, நீ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கை இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே, என் உயிரே என் உயிரே என் உயிரேன்ட்டா. என்ன சொல்லிட்டா? தெலீலாள் போய் என் உயிரே என் உயிரே என் உயிரே ஆயிரம் உயிர் சொல்லிட்டான். இவன் மனசுல உள்ளதெல்லாம் சொல்லிட்டான். சொல்லி அவனுடைய சாடை, அவனுடைய முடியில தான் பலன் இருக்கான். அந்த முடியை என்ன பண்ணிட்டான்? அவன் மொட்டை அடிச்சுட்டான். மொட்டை அடிச்ச உடனே அவனுடைய பலனெல்லாம் அவனை விட்டு என்ன பண்ணிச்சு? போயிடுச்சு. இன்னைக்கு பிசாசு அப்படிதான் கள்ள வார்த்தை ஏசப்பா கிட்ட பேசுறது. எப்படி ஏசப்பா கிட்ட எப்படி கள்ள வார்த்தை பேசுவோம் சொல்லுங்க பார்ப்போம். கள்ள வார்த்தை அவர்கிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்க நீங்க கள்ள வார்த்தை பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? பேச அவருக்கு தெரியும் நீ பேசுறது கள்ள வார்த்தைன்னு. நீ பேசுறது கள்ள வார்த்தையா நல்ல வார்த்தையா நொல்ல வார்த்தையான்னு அவருக்கு என்ன பண்ணும் நல்லாவே தெரியும். ஆனா நம்ம என்ன எப்படி பேசுறோம் அப்படின்னா, சில ஆசீர்வாதங்கள், ஆண்டவரே நீ எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தால் நான் இந்த காரியத்தை என்ன பண்றேன் உமக்காக செய்கிறேன் சொல்றோம். அப்புறம் அந்த காரியத்தை கொடுத்துருவார். கொடுத்த உடனே என்ன பண்றோம்? நம்ம அந்த காரியத்தை செய்யறோமா செய்யாம போயிடுறோமா? செய்யாத கூட போயிடுறாங்க நிறைய பேர். சில பேர் செய்யறாங்க, சில பேர் செய்யாம போயிடுறாங்க. அதுதான் கள்ள வார்த்தை. அதுதான் என்ன வார்த்தை? கள்ள வார்த்தை. அவர் செய்யணும்ன்றதுனால ஏசப்பா நான் உங்களுக்கு இதை விட்டுறேன், நான் காலையில நாலு மணிக்கு எழுந்து ஜெபிக்கிறேன், நான் இரவுல பன்னெண்டு மணிக்கு எழுந்து நான் ஜெபிக்கிறேன், ஒரு நாளைக்கு நான் ஒரு பத்து அதிகாரம் வாசிக்கிறேன்னு கள்ள வார்த்தையை பேசிட்டு, எத்தனை பேர் இப்ப பத்து அதிகாரம் படிக்கிறீங்க டெய்லி? எத்தனை பேர் டெய்லி ஜெபம் பண்றீங்க? நான் பன்னெண்டு மணிக்கு எழுந்து ஜெபிப்பேன் எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா கிட்ட? இல்ல நான் ஒரு நாளைக்கு நான் ஒரு அஞ்சு அதிகாரம் படிக்கிறேன்னு எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா கிட்ட? இல்ல நான் ஒரு நாளைக்கு ஒரு அவர் ஜெபிக்கிறேன்னு எத்தனை பேர் ஏசப்பா கிட்ட சொல்லியிருக்கீங்க? அப்ப நீங்க கள்ளம் பறைஞ்சிருக்கீங்க. என்ன பறைஞ்ச? கள்ளம் பறைஞ்ச. செய்யாத காரியத்தை அப்ப நீ ஏசப்பா கிட்ட கள்ளம் பறைஞ்சாச்சு. இது அவருக்கு செய்யற துரோகம். அதை இனி செய்யாம இருக்கீங்க. செய்றீங்களா செய்யலையா? எத்தனை பேர் நான் செய்யறேன்ற சொல்லி இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் சொல்லலையா? எங்க உங்களை நான் எந்த பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டேன், பேசுங்க வாழ்க்கைய சீரியஸா எல்லாம் அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி எங்கேயோ சுத்தி இங்க வந்து நின்ட்டாரு, எதையோ சொல்லுவேன்னு பார்த்தனே இப்படி வந்து நின்ட்டாருன்றீங்களா? அப்படி கள்ள பறைஞ்சாச்சு.
கள்ளம் பறையாதீங்க, சொன்னதை செய்யுங்க. கள்ளம் கள்ளத்தனமா அவர்கிட்ட பேசிட்டீங்க. ரெண்டாவது, ஆண்டவரே எனக்கு இந்த நன்மையை கொடுத்தா நான் உங்களுக்கு இதை தரேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணிட்டீங்க. ஆண்டவர் நிறைய பேர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை பெற்று நீங்க அவருக்கு கள்ள வார்த்தைகளை பேசி அவருக்கு துரோகம் பண்றீங்க. இதெல்லாம் தான் துரோகம். தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்களை யாரும் என்ன செய்யக்கூடாது, நம்ம செய்யவே கூடாது. இததான் சிநேகத்துக்குள் ஒளிந்திருக்கும் துரோகம். யூதாசுக்குள்ளே ஒளிந்திருந்த துரோகம் அவரை காட்டி கொடுத்து அவருடைய வாழ்க்கை அபாயகரமாக முடிந்தது. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நீ இயேசுவுக்கு என்ன துரோகம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டுதான் ஒரு நாலு காரியங்களை, ஒரு அஞ்சு காரியங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். ஒண்ணு பொய் பேசுறது, பின்வாங்குறது, கொடுமையா பேசுறது, கள்ளத்தனமா பேசுறது. இத நாலு அஞ்சு காரியத்தை இயேசப்பா பார்த்துட்டு இருக்கிறார். அவருக்கு உண்மையா இருங்க, துரோகம் நினைக்காதீங்க. அவராலதான் நம்ம வாழ்றோம். அதை மட்டும் மறக்காதீங்க. நல்ல டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ண வச்சு நல்ல சாப்பாடு கொடுத்து என்னை வாழ வைக்கிற தெய்வத்துக்கு நான் ஒரு நாளும் துரோகம் நினைக்க கூடாது. இந்த வாழ்க்கை அவரால என்கிற உணர்வோடு கூட நடந்து கொள்ளுங்க. அவரிடத்துல பொய் பேசாதீங்க. பண்ண பிரதிஷ்டையில உண்மையா நில்லுங்க. ஞானஸ்தானம் எடுக்கும் போது நீ கர்த்தருக்காக வாழ்வேன்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கிற. கடைசி வரைக்கும் அவருக்காக வாழு. இடையில பாவம் வரட்டும், போராட்டம் வரட்டும், இச்சைகள் வரும், எல்லாத்தையும் தள்ளி விட்டுடு, அவருக்காக நில்லு. அந்த பிரதிஷ்டை கண்டிப்பா உன்னை வாழ் நடத்தும், கண்டிப்பா உன்னை ஆசீர்வதிக்கும். கொடுமையா பேசாதீங்க, கொடுமையா பேசாதீங்க. திருச்சபையினுடைய தேவைகளை சொல்லும் பொழுது, ஊழியத்தினுடைய தேவைகளை சொல்லும் பொழுது கொடுமையான வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து வரவே கூடாது. ஏசப்பா ஸ்ட்ரெயிட்டா வர மாட்டார். ஊழியங்களை கட்டுகிற பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு. ஊழியத்தின் தேவைகளை சந்திக்கிற பொறுப்பு நமக்கு தான். ஹல்லேலூயா. ஆகவே அந்த காரியங்கள் மனது வைங்க. நான்காவதாக, ஐந்தாவதாக, கள்ளத்தனமான பேச்சு நம்முடைய வாழ்க்கை வரக்கூடாது. ஏசப்பா கிட்ட சொல்லிட்டேன், நான் காலையில எழுந்து ஜெபிக்கிறேன், நான் ஒரு நாளைக்கு உபவாசம் பண்றேன், இல்லையா நான் இரவு நேரத்துல நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி நீ வாய் திறந்து நீ ஜெபத்துல ஒப்பு கொடுத்துட்டியா, முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணு. அந்த காரியங்களை உண்மையாய் செய். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.